திருமூலருடைய திருமந்திரம், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. மரத்தால செஞ்ச ஒரு யானை சிலையை பார்த்தா அது மரம்னு நினைச்சா யானை தெரியாது, அது என்ன மரம், தேக்கா என்ன, அதுல மனம் போகும். யானைன்னு நினைச்சா அந்த வினாடி அது மரம்னு தெரியாது. மரமா பார்க்கும்போது யானை மறையும், யானையா பார்க்கிற வினாடி மரம் மறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த உலகத்தை பரமா பார்க்கும் பொழுது உலகம் தெரியாது, உலகமா பார்க்கும் பொழுது கடவுள் தெரியாது. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். அதே மாதிரி நாம அதை கல்லா மண்ணா சிலையா பார்த்தா கடவுள் தெரியாது, கடவுளா பார்த்தா அது வெறும் சிலையா தெரியாது. விக்கிரகங்களின் மூலமாக வழிபடுகின்றோம், விக்கிரகங்களை வழிபடவில்லை. இங்க ஆழமான விதர்க்கம் ஏற்பட்டால் அது சிலையாக தெரியாது, இறைவனாகவே தெரியும்.